Hello students, welcome to our channel மாணவன் கல்வி மலர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு ஒரு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்கு எதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து அறிவிச்சிட்ருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி இன்று பள்ளி கல்லூரி உள்ளூர் விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூரம் திருவிழா நடைபெறுவதையொட்டி இன்று வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை, அதாவது ஆகஸ்ட் 6ஆம் தேதி இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை என்ற அறிவிப்பை சற்று முன்பு செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து பார்த்திங்கன்னா 31ஆம் தேதி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.